வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குருதி வருஷம் தை மாதம் முதல் நாளிலே நிகழவிருக்கக்கூடிய மகர சங்கராந்தி தேவதையினுடைய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இந்த மகர சங்கராந்தி தேவதை அன்றைய தினம் எந்த நேரத்தில் வருகிறாள் என்பதையும் விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் அன்று தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மகர சங்கராந்தி தேவதை பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் உத்தராயணம் தை மாதம் மகர சங்கராந்தி தேவதை எந்த ரூபத்தில் வருகின்றாளோ அதன் பிரகாரம்தான் குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை முழுவதும் இந்த பிரபஞ்சமானது உலகமானது அப்படித்தான் இயங்கும். மானிட பிறவிகள் மனிதர்கள் அனைவரும் அப்படித்தான் இருப்பார்கள். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள், பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மேஷ மகர சங்கராந்தி பலன், அதாவது மேஷ மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரைக்கும் உள்ள பலன்.
இரவு வேலையானதால் அர்க்க அபிவிருத்தி சுபிக்ஷம். மேஷ மாதம் ஆரம்பிக்கிறது இரவு நேரத்தில் ஆரம்பிக்கிறதுனால ரொம்பவும் பிரமாதமாக இருக்கும். குரோதி வருஷத்தில் அர்க்க விருத்தி சுபீக்ஷம் உண்டு. இந்த குரோதி வருஷம் மகர சங்கராந்தி தேவதையினுடைய பலன் என்ன? மகர சங்கராந்தி தேவதை ஸ்திரீ புருஷ ரூபமாயும் 2 முகமும் 3 கண்களும் 4 வாயும் சிவப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புருவமும் நீண்ட காதும் 8 கைகளும் 2 கால்களும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரீரத்துடன், கருப்பு சரீரத்தோட வரா, நல்லா ஞாபகம் வச்சுங்கோ. 12 யோஜனை பருமன். 12 யோஜனைனாக்கா ஒரு யோஜனைங்கிறது 1.5 மைல். 1.5 மைல்னாக்கா எத்தனை மைல் கணக்கில் பார்த்தோன்னா ஒரு மைலுங்கிறது 1.5 கிலோமீட்ரு, அப்படின்னாக்கா 2.25 கிலோமீட்ரு. அப்போ 12 யோஜனைன்னா எவ்வளவு பருமன் இருக்கும்? 12 12 இப்போ 12 2 24, 24 அது ஒரு கால் 4, 24 28, 28 கிலோமீட்டர் பருமன். 100 யோஜனை உயரம். அடேங்கப்பா, 100 யோஜனை உயரம்னாக்கா பூமியிலேருந்து ஆகாசத்துக்கு வரைக்கும்னு அர்த்தம். 100 யோஜனை உயரமும் உள்ள கோர ரூபத்துடன் வருகிறாள். மகர சங்கராந்தி இவளுடைய பெயரானது மகோதரின்னு பேர். மகர சங்கராந்தி தேவதையினோட பேர் மகோதரி. வில்வ ஜலஸ்நானம் செஞ்சு ஸ்நானம் பண்ணுறா. சிவப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயசமானது போஜனம் பண்ணிட்டு வரா. குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாளக்குடையுடன், பிரவாளக்குடைனாக்கா அது ஒரு தனி குடை, அதாவது வெள்ளி குடை கிடையாது, அது ஒரு உலோகத்தில் செஞ்ச குடை. வைடூரிய ஆபரணம் முழுக்க முழுக்க உடம்பு முழுக்க வைடூரியமாகவே வரலாம். அணிந்து கொண்டு சின்னதாக இருக்கக்கூடிய செண்பகப்பூ தலையில் சூடிண்டு வர, செண்பகப்பூவை தலையில் சூடிண்டு கையில் ஆயுதம் ஏந்தி கிழக்கு துக்கு நோக்கி, கிழக்கேந்தா வரா. நல்லா பார்த்துங்கோ, கிழக்கேந்து வரா. கிழக்கேந்து வரும்பொழுது குரோத முகத்துடன் ரொம்பவும் குரோதமாக வரா. புலி வாகனத்தில் ஏறிண்டு பயங்கரமான கோர ரூபம்.
இதை வந்து தை மாதம் 1ஆம் நாள் 1/10/5125 தமிழ் வருஷம், ஆங்கில மாதம் தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை, பூமிகாரகனுடைய அந்த இதில் சரியாக 14 நாழிகை 55 வினாடி. அன்றைய தினம் சூரியோதயமானது 6:39. அப்படி பார்த்தோமேயானால் சரியாக பிற்பகல் மத்தியான வேளையிலே பிற்பகல் 12:37 பிரதமை திதியில், இந்த திதியில் வரதும் கொஞ்சம் இதில், அதுவும் தேய்பிரி கிருஷ்ணபக்ஷ தேய்பிரி பிரதமை திதியில் புஷ்ய நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரம், சனீஸ்வரனுடைய நட்சத்திரம், பூச நட்சத்திரத்தில் பாலவ லக்னத்தில் மேஷ லக்னத்தில் கடகராசியில் இந்த மகர சங்கராந்தி தேவதையானவள் பிரவேசிக்கிறாள். இதனால் லோகத்துக்கு என்ன லாபம், மனிதர்களுக்கு என்ன லாபம்? விசேஷ பலன் வந்து விசேஷ பலனும் நாமதேய பலனும் வந்து என்னன்னாக்கா, நாமதேயம் என்ன? மகோதரி. மகோதரின்னுட்டு இருக்கிறதுனால அந்த நாமதேயத்துக்கு உண்டானது என்னென்னு பார்த்தோம்னாக்கா மகா யுத்தமானது வரும். அதான் நடந்துட்டுருக்கு உலகத்தில். அதாவது ஆகாயம் என்பதும் ஒன்றுதான், பூமி என்பதும் ஒன்றுதான். இது முழுக்கவுமே பாரத பூமி தான். நம்ம இது வந்து பரதக்கண்டம், நம்ம இந்தியா இது பாரத பூமின்னு சொல்லல, பாரத பூமி பரதக்கண்டம். அதில் மற்ற எல்லா கண்டங்களும் இருக்குது, எல்லாமே ஒன்றே பாரத பூமி தான். அபிஷேகம் பண்ணிட்டு வரா எதில்? வில்வத்தில், வில்வப்பொடியில். அந்த வில்வப்பொடியில் அபிஷேகம் பண்ணுறதுனால வில்வங்கிறதே சூடு, அதனால் அதிக உஷ்ணம், வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக காமிச்சுது, ஏகப்பட்ட வெயில். வஸ்திரபலன், சிவப்பு வஸ்திரம் தரிசிட்டு வரா. இந்த சிவப்பு வஸ்திரத்தை பார்த்தாலே சகல ஜீவராசிகளுக்கும் பயமானது உண்டாகும். அதாவது கோமாதாலேருந்து எதை பார்த்தாலும் சிவப்பு வஸ்திரம் போட்டு போனால் அது நம்மளை முட்டிடும், அதுக்கு பயம், நம்மளை ஏதாவது பண்ணுறாளோன்னு. அதனால் ஜனங்களுக்கும் அவள் சிவப்பு வஸ்திரத்தை பார்த்தோன்னா அதுவும் கோர ரூபத்தோடு இருக்கிறதுனால ரொம்பவும் எல்லாரும் பயந்துட்டு இருப்பா ஜனங்கள்லாம். நமக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ, யார் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுவாளோ, நம்ம வீட்டிலேருந்து எதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாளோ அப்படின்ற ஒரு பயமானது ஜனங்களுக்கு இருக்கும். ஆபரண பலன், அவள் வைடூரியத்தை உடம்பு முழுக்க போட்டுட்டு வரதுனால என்னன்னாக்கா ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட வந்து கலகம் பண்ணிட்டு இருப்பா ஜனங்கள்.
இந்த ஜனங்களுக்கு மட்டும்தான் கலகம் பண்ணுவாளா? கிடையாது. அந்தந்த கண்டத்தை ஆட்சி செய்யக்கூடிய அரசர்களுக்கும் ஏகப்பட்டதான கலகத்தை உண்டாக்குவார்கள் உலகத்தில். ரோக பயம் எல்லாருக்கும் உடலில் ரோகங்கிறது உடல், மேல் உடல், மேல் உடல்னாக்கா சதை, இந்த தசையில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் கண்டிப்பாக வரும். வருமோ? வராது. வந்துருமோ? நமக்கும் வந்துருமோ, நமக்கும் வந்துருமோன்ற பயமானது ஜனங்களுக்கு இருக்கும். இந்த ஆபரணம் போட்டுருன்றதுனால. வாரபலன், வாரபலன்னா என்ன? பௌமவாசனம். பௌமவாசனம்ங்கிறது யாருக்கு? செவ்வாய்க்கிழமை அங்காரகன். இந்த அங்காரகன் யார்? எதுக்கு அதிபதி? பூமிக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி. நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்துக்கு அவன் தான் அதிபதி. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? பூமிக்கு அதிபதியாக இருக்கும்போது ராஜ கலகம், இந்த கண்டத்துக்கும் அந்த கண்டத்துக்கும் கலகத்தை ஏற்படுத்தி யுத்தத்தை உண்டு பண்ணுவா. ஏன்னா பூமிக்காரகனாச்சே செவ்வாய்க்கிழமை. காலபலன், காலபலன்னாக்கா வரக்கூடிய வேலையானது மத்தியான வேலை. அதனால என்ன பலன்? நிருபர்களுக்கு பீடை. நிருபர்கள்னா யாரு? எல்லாரும் இப்போ எடுத்துட்டு இருக்கா பார்த்தீங்களா? அரசியல் பண்ணுறவாளை, ஆன்மீகத்தில் இருக்கிறவாளை எல்லாரையும் பேட்டி எடுக்கிற அளவுனா அவளுக்கெல்லாம் என்ன பண்ணுவான்னா, இவா கிட்டக்க ஒன்று எடுத்துப்பா, ஆனால் அங்கே போய் ஒன்று சொல்லுவாள், ஒன்றுத்துக்கு ரெண்டாக சொல்லுவாள், இவா சொல்லாததெல்லாம் அவள் சொல்லுவாள். அவளுக்கு பீடை. அவள் எல்லாரும் இவாளாலேயே மடிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகும். நட்சத்திர பலன், புஷ்ய நட்சத்திரம், சனேஸ்வரன் அவர் அதுக்கு அதிபதி. இந்த புஷ்ய நட்சத்திரத்தில் வர்றதுனால என்ன அப்படின்னாக்கா, இந்த புஷ்ய நட்சத்திரங்கிறது ராமாயணத்தில் பரதனுடைய நட்சத்திரம். புனர்பூசத்தில் ஸ்ரீ ராமபிரான் அவதரிக்கிறார். புஷ்ய நட்சத்திரத்திலே அவரது தம்பியாகப்பட்ட பரதன், பரதாழ்வார் அவன் வந்து அதில் தான் அவதாரம் பண்ணுறான். எல்லாமே நாராயணர் தான். அதனால் அந்த புஷ்ய நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய மகோத்சவம் உண்டு. ஆனால் அதுக்கு வந்து சனி அதிபதியாக இருக்கிறதுனால கர்ம பலனை வந்து சரியாக கொடுப்பான் எல்லாருக்கும். யார் யாருக்கு யார் யார் என்னென்ன பண்ணாலோ அதுக்கு ஏற்ற கர்ம பலனை சரியாக கொடுத்துட்டு வருவான். அதில் எந்த மாற்றமும் இருக்காது ஜனங்களுக்கு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா நன்மை தான் ஏற்படும். நட்சத்திர பலனில் வந்த வரத்துனால நன்மைகள் ஏற்படும். இந்த மகர சங்கராந்தி தேவதையானவள் இவ்வளவு தூரம் இந்த லோகத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் மனிதர்களுக்கும் என்னென்ன நடக்குங்கிறத வந்து இந்த குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இதுதான் நடக்கும். எல்லாரும் நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, சாமி மகர சங்கராந்தி எதில் வந்தா அப்படின்னுட்டு தை மாதம்தான் கேட்குறா. அந்த தை மாதத்துலேருந்து கணக்கு கிடையாது, இது சித்திரையிலேருந்தே தான் கணக்கு. அதனால்தான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் வருஷமும் சொல்லும் போதும் அதில் வந்து மகர சங்கராந்தி பலனை சொல்லி அதில் வந்து இந்த வருஷம் முழுக்க இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத விளக்கமாக நம்ம சொல்கிறோம். மகர சங்கராந்தி தைப்பொங்கல் வைக்கக்கூடிய நேரத்தை பற்றி அடுத்த பதிவிலே உங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் மகர சங்கராந்தி தேவதையாக இருக்கக்கூடிய மகோதரி அம்பாளினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியையும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பெற்று மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.